ரெண்டு கப்பல் வஞ்சி கொண்டிருந்தவையா இவர் போய் பிரிச்சு விட்டு வராமண்டு.
வர்றீங்கள் அதான்
இதாலதான் நான் எந்த மொழி நடையில கதைக்க ஆசைப்படுறேன். நான் சும்மா இப்ப இது வந்து நாங்கள் அரசியல் தளம் தானே.
பண்ணி எதுவும் பிரச்சனை எதுவும் நடந்ததா?
இப்ப சும்மா ரெண்டு கப்பலுக்குள்ள வன்னிக்குள்ள பிரச்சனை நடந்தான்னு கேட்டா நான் ஒவ்வொரு வீடு வீடா தான் போய் தடவை வேணும், ஏதாவது இருக்கான்னு சொல்லி நேர கேளுங்க.
இல்லையா? என்னன்னு சொல்லுங்க
மைன்ஸ் படிச்சு ஒரு கையில் ரெண்டு கண்ணும் தெரிய ஒரு யூனிவர்சிட்டி பாஸ் அவுட், ஒரு கிராஜுவேட். ஸோ அவ வந்து இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் ஒரு கேண்டிடேட்டாக வாரன்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து அந்த தமிழ் தேசியம் இல்லை இவருக்கு, இவருக்கு தமிழ் உணர்வு இல்லை, சிங்களத்தின் கைகூலி என்று சொல்றார்களுக்குரிய சந்தோஷமான மெசேஜ் தான் அது. உங்களுக்கு விளங்குமா நினைக்கிறேன். நாளைக்கு அவ பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள போய்க்கலையும் வெளியாள வரக்குள்ளையும் என்ற கையை பிடிச்சு கொண்டு தான் போவா. ஸோ அவ எனக்கு அக்கா. அதால நான் சந்தோஷமா அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ இல்லைன்னு சொல்லிச்சுன்னா படிச்சாக்கள் தான் டாக்டர் பாராளுமன்றத்துக்கு போகலாமோ. அப்போ முதல்ல ஒரு லைவ்ல ஒரு கதை ஒன்று வந்தது, பிரபாகரன் படிக்கல, அப்போ அவர் போயிடாத பாராளுமன்றத்துக்குன்னு சொல்லி சும்மா விதண்டாவாதம் கதைச்சாக்களுக்குரிய சந்தோஷமான ஒரு நியூஸ் சொல்லியிருக்கேன். அக்கா வந்து என்னோட இந்த முறை வந்து கிளிநொச்சி தேர்தலில் வந்து போட் கேட்பா, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அவ ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட், 2000ஆம் ஆண்டுல இருந்து அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணம் கேம்பஸ்ல வந்து படிச்சு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறா. ரைட், வேற ஏதாவது கேள்வி? இந்த இடைக்கில ஏதோ எனக்கு கேட்டது வந்து ஏதோ நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது ஏதோ எல்லாம் கேட்டது, அதில் சம்பந்தமாக கதைக்கலாம். இப்பதான் வந்து நான் லைவுக்கு அதில் விளங்கி எனக்கு எதை கேட்டீங்க?
அவர் ரங்கிட்டார் டாக்டர். இதுல நின்றவர் ரங்கிட்டார், என்னன்னு தெரியல. பாப்போம் பாருங்க பாப்போம்.
அதை கேட்டாக்கள் ஏதாவது சாராம்சமா சொன்னீங்கன்னா ஃபைல் சொல்றேன். கேட்டுக்கொண்டிருந்தாக்கள் அந்த ஷோர்ட் கேள்வியை சொன்னீங்கன்னா ஃபைல் சொல்றேன்.
கிரீன்லாந்து அண்ணா ஒரு கேளுங்க என்ன கேள்வி, அதை பற்றி
மைந்தன், நான் கேட்கட்டா அந்த சாராம்சத்தை?
கேளுங்க கேளுங்க.
மைந்தன், என்ன டாக்டர், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததா அங்க வன்னி பக்கத்துல ஒரு ரெண்டு கப்பலுக்கு இடையில ஏதோ ரெக்கார்ட் பண்ணி எதுவும் பிரச்சனை எதுவும் நடந்ததா?
இப்ப இது வந்து நாங்கள் அரசியல் தளம் தானே. இப்ப சும்மா ரெண்டு கப்பலுக்குள்ள வன்னிக்குள்ள பிரச்சனை நடந்தான்னு கேட்டா நான் ஒவ்வொரு வீடு வீடா தான் போய் தடவை வேணும், ஏதாவது இருக்கான்னு சொல்லி நேர கேளுங்க.
இல்லையா? என்னன்னு சொல்லுங்க. இல்ல, இப்ப இதுல ஒரு ஆள் வந்து விமர்சித்தார். அப்ப இத விமர்சனம் சொல்லி பொதுத்தளத்துல வரைக்க அப்புறம் மைந்தன் சொல்லுவார் நினைக்கிறேன்.
அவருடைய பேர் என்னன்னு கேட்டு
நான் துவக்கி விட்டுட்டேன் மைந்தன், நீங்க இனி முழுக்க முடியுங்க.
அதை கேட்டாங்க சாராம்சத்தை சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா ஒரு
எனக்கு தெரிஞ்சாண்டா தெரியான்னு சொல்றேன், எனக்கு அதுல சம்பந்தம் இருக்காண்டா சம்பந்தம் இருக்கான்னு சொல்றேன், தெரியாண்டா தெரியான்னு சொல்றேன்.
இல்ல டாக்டர், ரெண்டு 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 கப்பல்ஸுக்குள்ள வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் ஏதோ நடந்த இடத்துல அதுக்குள்ள நீங்களும் இன்வால்வ் ஆகி அதுக்குள்ள ஒரு போன் கால் போய் அது ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அது ஒரு பிரச்சனையா வந்ததாம் வந்து.
ஒருக்கா கதைங்க, ஒரு யாராவது கதைங்க. இதுல தம்பி
ஆனா நான் ரெக்கார்ட் பண்றதுல பயங்கர ஃபேமஸ், உங்களுக்கு வடிவாவே தெரியும்.
இல்ல, அவர் அந்த எதிர்பார்ட்டி வந்து ரெக்கார்ட் பண்ண டாக்டர், எதிர்பார்ட்டி வந்து டாக்டர் ரெக்கார்ட் பண்ணி அதுல ஏதோ சிக்கல் வந்ததாம்னு சொல்லி தொடக்கினது.
ஸோ அப்ப என்னோட இவ்வளவு ரெக்கார்டிங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். சரி,
இவ்வளவு தான் எங்களுக்கு
இந்த அந்த ரெக்கார்டிங்களை போட இல்லை ஒண்ணு வேணும், ஏதாவது ரெக்கார்ட் பண்ணினா
லவ்வர்ஸ்ல பிரச்சனையாகி பிரிஞ்சதாம், உங்களாலதான் பிரிஞ்சேன்னு சொன்னவியா?
எனக்கு மொதல் ஒரு சந்தோஷம் தான். இப்ப நான் மாமா வேலை பாக்குறேன்னு வச்சுக்கொள்வோமே.
எனக்கு சந்தோஷம் தான்.
இல்ல அப்படி இல்ல டாக்டர்,
அது யார் அந்த கப்புள்?
இல்ல அப்படி இல்ல டாக்டர். இப்ப நீங்கள் ஒரு அரசியல் முகத்துக்கு வர்றீங்க, அதான்
சும்மா வந்து சொல்லக்கூடாது, ரெண்டு கப்புள் வஞ்சி கொண்டிருந்தவையா இவர் போய் பிரிச்சு விட்டு வராமண்டு. இதாலதான் நான் எந்த மொழி நடையில கதைக்க ஆசைப்படுறேன். நான் சும்மா ரெண்டு கப்புள் காய்ச்சி கொண்டு வந்தவையா இவர் பிரிச்சு விட்டு வராமண்டு.
நான் இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெரிய நான் லவ் பண்ணி கொண்டிருந்த கணவருக்கு கல்லால எறிஞ்சிருக்கேன்.
ஒன் செகண்ட் டாக்டர், என்ன சொல்லுங்க? சரி இல்ல என்னன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு அவதூறுண்டா கட்சிக்கே அவதூறு.
ஆனா அது அந்த வட்டக்கட்சி காதலாம்.
வட்டக்கட்சி காதலண்டா வட்டக்கட்சிக்கு போய் யாரா பேர்களோட சொல்ல சொல்லுங்க.
அதான் அது ஒன்றும் எவிடன்ஸ் இல்லாம காய்ச்சி போட்டு சும்மா கதைச்சு போட்டு போயிடலாம்.
இல்ல, அந்த காதலுக்கு வந்து அந்த காதலுக்குள்ள இன்வால்வ் பண்ணினதாமன்.
அதான் அதுல.
இல்ல சரி, அந்த கதையை விடுங்க டாக்டர்.
சும்மா அந்த சூடகம் பூடகமா கதைக்கலாது.
அண்ணா டாக்டர் வந்திருக்கிற அவருக்கு டைம் இல்லை.
ஒரு பொறுப்புள்ள ஊடகமா தானே இருக்கிறோம்.
நாங்க அதுகளை விட்டுட்டு எங்கட அரசியல் சம்பந்தப்பட்டது அடுத்த நிகழ்வுகளை பற்றி டாக்டர் உங்களோட இதை சொல்லுங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். Thank you அண்ணா. அந்த ஏதோ அந்த அரசு புசல யாராவது கதைக்க வந்தா அதோட அந்த சும்மா அவர் லவ் பிரிச்சு விட்டாராம். ஆனா அந்த அரசியல் என்ன 52 நாள்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போது, அதுக்குள்ள லவ் பிரிச்சு விட்டாரா சேர்த்து விட்டாரா மட்டும் தயவு செய்து கதைக்காங்க.
இல்ல மைண்ட்
அடிச்சு சொன்னாங்களும்
அதுகளை விட்டுட்டு நீங்க டாக்டர் உண்மையா
இல்ல
ஓடியாங்க லைன்ல.
அதுல சொல்லுங்க, பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்ய வேணும், அடுத்த
டாக்டர், என்னன்னு சொன்னா இல்ல டாக்டர், இதுல கதைச்சதான் நான் ஏற்றுக்கொண்டேன்.
சரி டாக்டர், அதை விட்டு போட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்.
ஓகே, அடுத்த கட்டத்துல பாராளுமன்ற தேர்தலில் அடுத்த கட்டத்துல வந்து இப்ப இந்தியா நிறவோட பாராளுமன்றம் வந்து கலக்கப்படுது.
இதுல கதை உண்மை.
ஓகே.
சரியா? அது இப்ப நான் இதுவரைக்கும் எடுத்துக்கொண்ட முடிவு வந்து எந்த அரசியல் கட்சியும் சார்பாக நிக்காம எங்களோட தமிழ் தேசியத்தோட நிக்கிற என்னுடைய தனியான நான் ஒரு இந்த வரைக்கும் உண்மையானவனா தான் நிக்கிறேன் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். இல்ல இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப சரி இல்லையண்டாப்பா ஏதாவது சொல்லுங்கடாப்பாண்டா சொல்றாங்க. இல்ல இல்ல ஒரு கல்லர் கல்லர்ன்றாங்க. ஆனா ஏன் கல்லர்ன்னு கேட்டா சொல்றாங்க இல்ல சாதாரணமா ஒரு வளர மரத்துக்கு அறிகிற காய் தானே. இப்ப வரைக்கும் வந்து நான் எந்த ஒரு அரசியல் கட்சியோட சேர்ந்து கொண்டும் அரசியல் செய்கிற நிலைமையில இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தெற்குல இருக்க